மிதுன ராசி அல்லது மிதுன லக்னக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் வந்து உங்களுடைய லக்னாதிபதியும் சதுர்கேந்திரம்னு சொல்லக்கூடிய நான்காம் இடத்திற்கும் அதிபதியான புத பகவான் அவர் வந்து வக்ரத்திலேயே வந்து விருச்சிக ராசிக்குள்ள இருந்து துலாம் ராசிக்குள்ள வரார். அங்கேயே வக்ர நிவர்த்தியும் ஆகிறார். அதே நேரத்தில் சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தியும் இருக்கு இந்த வார கடைசியில், அதாவது இருபத்தி எட்டு பதினொன்று அன்னைக்கு. இந்த நிலையில உங்களுடைய லக்னாதிபதிக்கு இது நாள் வரையிலும் குரு பார்வை கிடைச்சிட்டு இருந்தது. ஏன்னா அவர் விருச்சிகத்துல வக்ரகதியில இருந்தால் கூட குருவுடைய பார்வையில தான் இருந்தார். இப்போ பல பேருக்கு வந்து உங்களுடைய நிலபுலன்கள் சம்பந்தமான அந்த அதை வந்து ஒரு கடன்ல இருந்து மீட்கக்கூடிய விஷயங்களோ, இல்லை ஒரு வீடை சேல் பண்றதோ, அந்த வீட்டு பேர்ல ஒரு கடன் வாங்கி அதை ஒரு சொத்தா மாத்துறதோ, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்ல இருந்த அந்த முட்டுக்கட்டைகள் எல்லாமே விலகி அந்த விஷயங்கள் எல்லாமே சாதகமாக நடக்கக்கூடிய காலகட்டமாகத்தான் இருக்கும். அதனால அந்த விட்டு போன விஷயங்கள் எல்லாத்தையும் நீங்கள் இப்போ வந்து எடுத்து பண்ணிக்கலாம். வீட்டுக்கு பேரில் கடன் வாங்குறதோ, அதே நேரத்தில் ஒரு பத்திரத்தை பதியறதுல இருந்த சிக்கல்கள் எல்லாமே போகும், அடகுல இருந்த இதை மீட்டு எடுக்கிறது, இந்த மாதிரி நிறைய நற்பலன்களை எல்லாம் அவர் வந்து கொடுத்துட்டு தான் போவார். அடுத்தது இரண்டாம் இடத்துல வந்து உங்களுடைய ஏழாம் அதிபதியான குரு வந்து வக்ரத்துல இருந்திருக்கார். குடும்பத்துல வந்து பல அந்த உறவு சிக்கல்கள் அப்படிங்கிறது ரொம்ப எக்ஸ்ட்ரீமா ஹேண்டில் பண்ண முடியாத நிலைமையில இருந்திருக்கும். பல பேருக்கு வந்து திருமண வாழ்க்கையில நிறைய பிரிவுகள் ஏற்பட்டிருக்கும். முதல் திருமணம் அப்படிங்கிறது வந்து சரியா அமையாம அதை வந்து ஒரு டிவோர்ஸ் அப்படிங்கிறது வந்து சுமூகமாக கிடைக்கக்கூடிய காலகட்டம். இல்லை நாங்கள் வந்து மியூச்சுவலாக பேசி நாங்கள் பிரிஞ்சிடுறோம் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் அது அது எல்லாமே நடக்கும். அந்த சிக்கல்ல இருந்தெல்லாம் நீங்கள் வெளிவரக்கூடிய காலகட்டம் இது. அதாவது குரு பகவான் வந்து வலுத்து போய் ரெண்டாம் இடத்துல உட்கார்ந்திருந்தார் வக்ரகதியில் அப்படின்னாலுமே அவருடைய பலன்கள் எல்லாத்தையும் இந்த குறைந்த காலகட்டத்தில் விரைந்து தருவார். அவர் வந்து உச்ச குருவாகத்தான் இருக்கிறார். அதனால வந்து ரொம்ப ஒரு க கொடிய பலன்கள் எதையும் தந்துட மாட்டார். அதனால குரு பகவானுடைய பார்வைப்படும் இடங்கள் அது எல்லாமே பலம் பெறுகின்றன. விருச்சிகம்ங்கிறது வந்து உங்களுக்கு ஆறாம் இடம். அதனால எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு, அதிலிருந்து நீங்க வெளிவர்றது அப்படிங்கிறது கட்டாயமாக நடக்கும். அது உங்களுடைய உறவுகள் சம்பந்தமாக இருக்கலாம், தொழில் சம்பந்தமாக இருக்கலாம், இல்லைன்னா உங்களுடைய வீடு வாகனம் சம்பந்தமான விஷயங்களாக இருக்கலாம். இது எல்லாத்துல இருந்துமே நிவர்த்தி கிடைக்கக்கூடிய காலகட்டம். பல பேருக்கு படிக்கிறதுல வந்து இருந்த தடங்கல்கள் விலகும். படிக்கிற இடத்துல இருந்த பிரச்சனைகள் தீரும். ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதின்னு இருக்கேன், அதுக்கு ப்ரிப்பரேஷன் இருக்கு, நான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் எனக்கு போயிடுத்து, இந்த வாட்டி நான் அதை திருப்பி அப்பியர் ஆக போறேன், என்னால் முடியுமானா தைரியமாக எடுத்து பண்ணுங்க, உங்களால் முடியும், நல்லபடியாக செய்யலாம். அடுத்ததாக உங்களுடைய இந்த சந்திரனுடைய பிரயாணம்னு பார்த்தா உங்களுடைய நேர் ஏழாம் இடத்துல தான் அந்த வாரம் ஆரம்பிக்கிறது. ஏழாம் இடத்தில் ஆரம்பித்த சந்திரன் வந்து இரண்டு நாட்களுக்கு பிறகு உங்களுக்கு சந்திராசிரமமாக எட்டாவது எட்டாம் இடத்துல போய் அமர்றார். அந்த நாட்கள் மட்டும் கொஞ்சம் மனம் ஒரு நிலையில இருக்காம ரொம்ப சஞ்சலங்களுக்கு உள்ளாவீர்கள். ஏன்னா சந்திரன் வந்து எட்டாம் இடத்துல போய் உட்காரும் போது அது வந்து உங்களுக்கு மகர வீடு அப்படிங்கிறது குரு பகவானும் நீச்சமாகக்கூடிய வீடு அது. அப்போ மற்றவர்களால உங்களுக்கு சிக்கல்கள் எதுவும் இல்லை அப்படின்னு சொன்னா கூட உங்களுடைய உறவுகள் மூலமாக, நீங்கள் சந்திக்கும் நபர்கள் மூலமாக, அவர்கள் மூலமாக கிடைக்கக்கூடிய ஆதாயங்கள்ல உங்களுக்கு நிறைய தடங்கல்கள் இருக்கும். அங்க வந்து உங்களுக்கு அது எப்படி ரிஃப்ளெக்ட் ஆகும் அப்படிங்கிறதுல நீங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பல நேரங்கள்ல கைப்பொருளை இழக்கிறது அப்படிங்கிற சில விஷயங்கள் கூட உங்களுக்கு நடக்கும். கையில இருக்கக்கூடிய ஏதாவது பொருளை தொலைக்கிறதோ, இல்லாட்டி கையில வச்சுட்டு இருக்கிற கேஷை கவரை எங்கேயாவது மிஸ் பண்றதோ, வாலெட்டை எங்கேயாவது வச்சுட்டு தேடுறதோ, இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும். அதனால இந்த மறதி சம்பந்தமான தொந்தரவுகளும் வரும். மறதிங்கிறது வந்து ஒரு பொருளை இழப்பது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதனால அதை கவனமாக இருங்க. அடுத்தது இந்த வாரத்துல வந்து சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தின்னு சொன்னோம். சனி பகவான் உங்களுடைய தொழில் ஸ்தானமான பத்தாம் இடத்துல அமர்ந்து கொண்டிருக்கிறார் வக்ரமாக. அப்போ தொழிலில் வந்து பழைய விஷயங்களை வந்து எடுத்து செஞ்சு அது நல்லபடியாக என்னால் கொண்டு வர முடியுமானா ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களால் முடியும். தொழிலில் இருந்த சிக்கல்கள் எல்லாமே தீரக்கூடிய காலம். ஏன்னா உங்களுக்கு சனி பகவான் வந்து அஷ்டமஸ்தானத்திற்கும் அவர் தான், எட்டாம் இடத்திற்கும் சனி பகவான் தான், ஒன்பதாம் இடத்திற்கும் அவர் தான். அப்போ அந்த ரெண்டு இடங்களை கையில வச்சுட்டு இருக்கும் போது நன்மையும் தீமையும் கலந்த கலப்பு பலன்களை தருவார். அதே நேரத்தில் அவர் வக்ரமாக போனால் கூட அப்போ அவருடைய பலன்கள் வந்து உங்களுக்கு ரொம்ப ஒரு நெகட்டிவ் இன்ஃப்ளூயன்ஸ் தான் அதில் நதி அதிகமாக இருந்திருக்கும். ஆனால் குரு பார்வையில் இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரமும் நிவர்த்தி ஆகிறாருங்கிறதுனால நல்ல பலன்களை கொடுப்பார். ஒரு மாற்றத்தை கொடுத்தால் கூட அதுல ஒரு நன்மை அப்படிங்கிற மாதிரி கொடுப்பார். அப்ப தொழில நீங்க ஏதாவது மாற்றங்கள் செய்யலாம் அப்படின்னா அதற்கு உண்டான திட்டங்களை தீட்டக்கூடிய வாரமாக இந்த வாரம் இருக்கும் உங்களுக்கு. மற்றபடி உங்களுக்கு வந்து குரு பகவான் வந்து உங்களுடைய ஆறாம் இடத்தை பார்க்கிறார். ஆறு எட்டு பத்துன்னு தான் அவருடைய பார்வைப்படுறது. அப்போ ஒரு பிரச்சனையிலிருந்து வெளியில வருது, ஆரோக்கிய தொந்தரவுல இருந்து வெளியில வருது, அதுக்கு உண்டான மருத்துவம் இதுதான் அப்படின்னு தெரிஞ்சுட்டு அந்த நோயிலிருந்து விடுபடுறதுங்கிற எல்லா விஷயங்களும் நடக்கும். சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் வந்தால் கூட நீங்களே போய் அதை ஒரு செக்அப் பண்ணிட்டு அதுக்கு உண்டான ஒரு மெடிக்கேஷன் எடுத்துட்டீங்கன்னா கட்டாயமா ரிலீஃப்ங்கிறது இருக்கும். அதனால விஷயத்தை வந்து போஸ்ட்போன் பண்ணாதீங்க. அது மட்டும் தான் இந்த இடத்துல நீங்க கவனமா இருக்கணும். அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னும் அந்த விஷயத்துக்காக பயப்பட்டு அதை ஃபேஸ் பண்ண தைரியம் இல்லாம நம்ம பயப்படுறதோ ஹெல்த் சம்பந்தமான விஷயங்கள்ல அது எப்பயுமே நமக்கு ஹெல்ப் பண்ணாது. அதை கொஞ்சம் நீங்க புரிஞ்சுக்கணும். மற்றபடி இந்த வாரம் உங்களுக்கு நன்னாவே இருக்கு. மாற்றங்கள் இருந்தால் கூட அதன் மூலமாக ஏற்றங்கள் தான் நிறைய இருக்கு. அதனால கவலைப்படாம இருக்கலாம்.